தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் கிங்காக வலம் வருபவர் நடிகர் arjun. தேசப்பற்று மிக்க படங்களில் நடித்து மக்களின் அபிமானத்தை பெற்ற ஒரு சிறந்த நடிகராக வலம் வருகிறார். நைன்டிஸ்களில் டாப் ஹீரோவாக ஜொலித்த arjun குஷ்பு, ரம்பா, மீனா போன்ற முன்னணி நடிகைகளுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். இவர் நடித்த பெரும்பாலான படங்கள் ஹிட் அடித்தவை. அது மட்டுமில்லாமல் gentleman, mudhalvan போன்ற படங்கள் அர்ஜுனின் கெரியரை எங்கேயோ கொண்டு சென்ற படங்களாக அமைந்தன. அதிலிருந்தே அவரின் மார்க்கெட் உயரத் தொடங்கியது. சமீபத்திய படங்களில் arjun வில்லனாக, குணச்சித்திர நடிகராக நடித்து வருகிறார். லியோவில் ஒரு முரட்டுத்தனமான வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரையும் மிரட்டினார். இப்பொழுது அஜித்துடன் விடாமுயற்சி படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் arjun மகளும் நடிகையுமான ஐஸ்வர்யாவுக்கும் thambirmaiah மகனுக்கும் சமீபத்தில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. பிரம்மாண்டமாக அந்த நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என முக்கியமான ஒரு சில பேர் மட்டும் அந்த நிச்சயதார்த்தத்தில் கலந்து கொண்டனர். ஐஸ்வர்யாவும் உமாபாரதியும் ஒருவரை ஒருவர் காதலிக்க இவர்களது காதலுக்கு இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்தனர். இந்த நிலையில் இவர்களது திருமணம் ஜூன் பத்தாம் தேதி கிருகம்பாக்கத்தில் உள்ள அர்ஜுனுக்கு சொந்தமான தோட்டத்தில் தான் நடைபெற இருக்கிறதாம். அர்ஜுனுக்கு இருக்கும் செல்வாக்கு, தம்பி ராமையாவுக்கு இருக்கும் செல்வாக்கு இவற்றை பார்க்கும் பொழுது திரையுலகை சார்ந்த பலரும் கலந்து கொள்ள வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. அதனால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான செட் அமைத்து மகள் திருமணத்தை நடத்த இருக்கிறாராம் arjun. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.